Thaiveedu, Dec 2024. புலம்பெயர் தமிழ்த் தேசிய கருத்தியலும் இலங்கை தமிழ்த் தேசியமும். எழுதி வாசிப்பவர் விதுர்ஷா கமலேஸ்வரன். இலங்கையானது வடகிழக்கில் செறிவான தமிழ் பேசும் மக்களும், அதேபோல் மத்தியில் மலையகத் தமிழ் மக்களும், தெற்கில் செறிவான சிங்கள மக்களும், ஏனைய பிரதேசங்களில் அனைத்து இன மக்களும் சிதறி வாழும் ஒரு பன்மைத்துவ நாடு. தமிழ்த் தேசியம் என்பது இலங்கையில் வாழும் அனைத்து தமிழ் பேசும் இனங்களையும் பிரதிநிதித்துவப்படுத்த வேண்டும் என எதிர்பார்க்கப்பட்ட போதும் அது யாழ்ப்பாண சைவ வேளாள ஆண்மைய தேசியவாதமாகவே தோற்றம் பெற்று இன்று வரை செயற்பட்டு வருகின்றது. இதுவே தேசியத்திற்குள் தேசியம் என்ற அடிப்படையில் மலையக தேசியவாதம் மற்றும் இஸ்லாமிய தேசியவாதம் என்பனவற்றின் அடிப்படையாகவும் அமைந்தது. இலங்கையில் போர் முடிவடைந்து 15 வருடங்கள் கடந்த பின்னரும் இனப்பிரச்சினை தீர்க்கப்படவில்லை. இன்று வரை தமிழ் மக்களுக்கான அரசியல், பொருளாதார, சமூக உரிமைகள் முழுமையாக கிடைக்கப்பெறாதமையால் அவர்கள் பொருளாதார ரீதியிலும் பல்வேறு இன்னல்களை எதிர்நோக்குகின்றனர். அத்துடன் தமிழ் மக்களது தேவைகளை நிறைவு செய்வதில் போருக்கு பின்னர் செயற்பாட்டு தளத்திலிருந்த அரசியல் கட்சிகளும் தோல்வியடைந்துள்ளன. இச்சூழலில் புலம்பெயர் தமிழர்களின் செயற்பாடுகள் இலங்கை மக்களது இனப்பிரச்சினைக்கான தீர்வுகளை பெற்றுக் கொடுப்பதில் முக்கிய பங்காற்றுகின்றன. சர்வதேச சமூகத்தில் இலங்கையில் போர்க்குற்ற விசாரணைகளை முன்னெடுக்க கோரி ஒரு பிரதான அழுத்த குழுவாக செயற்படுகின்றனர். இதனால் இவர்களது செயற்பாடுகள் தமிழ் மக்கள் மத்தியில் நம்பிக்கையை ஏற்படுத்துவதாக உள்ளது. அத்துடன் புலம்பெயர் நாட்டவர்களது பொருளாதார ரீதியான பங்களிப்பும் தமிழ் மக்களது வாழ்வில் பிரதான வருவாயான அந்நிய செலாவணியை நாட்டிற்கு ஏற்படுத்தி கொடுக்கும் காரணியாக உள்ளது. குறிப்பாக போருக்கு பின்னரான சூழலில் இலங்கை இனப்பிரச்சினைக்கான தீர்வுகள் தொடர்பான இலங்கை அரசு மற்றும் தமிழ் அரசியல் கட்சிகளது செயற்பாட்டில் தமிழ் மக்களுக்கு ஏற்பட்டுள்ள அதிருப்தியானது தமிழ் மக்கள் மத்தியில் தமக்கான புதிய தலைமை ஒன்றை நோக்கி நகர்வதற்கான தேவையை தோற்றுவித்துள்ளது. இச்சூழலில் பொருளாதார ரீதியாக வடக்கு கிழக்கு தமிழ் மக்களது வாழ்வியல் பொருளாதார பிரச்சினைகளை தீர்த்து வைப்பதில் புலம்பெயர் தமிழர்கள் முன்னிலை வகிக்கின்றனர். அத்துடன் சர்வதேச சமூகத்தில் தமிழ் மக்களுக்கான அரசியல் தீர்வை வேண்டி புலம்பெயர் தமிழர்கள் தொடர்ந்து செயற்பட்டு வருவதாலும் புலம்பெயர் தமிழர்களது தமிழ் தேசிய கருத்தியலில் இலங்கை தமிழர்களுக்கு நம்பிக்கை ஏற்பட்டுள்ளது. இந்நம்பிக்கை நிலை புலம்பெயர் தமிழர்களது தமிழ் தேசிய கருத்தியலை இலங்கை தமிழ் தேசிய கருத்தியலாக ஏற்றுக்கொள்கின்ற நிலையை ஏற்படுத்தியுள்ளது.
தேசியவாதம் ஒரு கருத்தியல் என்ற அடிப்படையில் சிக்கலானதும் குழப்பகரமானதும் பல்தன்மையில் வெளிப்படுத்தக்கூடியதாகவும் உள்ளது. நேஷன் என்பது நேட்டோ என்ற இலத்தீன் சொல்லிலிருந்து தோற்றம் பெற்ற சொல். தென்னாசியாவில் காலனித்துவத்திற்கு பிற்பட்ட காலத்தில் தேசியவாதம் தேசிய இனத்துவம், தேசிய அரசு என்பனவற்றுடன் தொடர்புபட்டது. இலங்கையில் தமிழ்த் தேசிய கருத்தியல் என்பது வரலாற்று நெடுங்காலம் முதலே காணப்படுகின்றது. சிங்கள மற்றும் தமிழ் மக்களிடையிலான இனத்துவ பிளவுகளின் அடிப்படையில் இது வரையறுக்கப்பட்டது. பிரித்தானியரின் பிரித்தாளும் கொள்கைகளின் வரலாற்று பின்னணியோடு இது அதிகரித்திருந்தது. இலங்கை சுதந்திரமடைந்த பின் உருவான சோசலிச ஜனநாயக குடியரசில் சிங்கள பௌத்த பேரினவாதத்தின் செயற்பாடுகள் சமூக மற்றும் அரசியல் ரீதியான விடயங்கள் அதிகரிக்கத் தொடங்கின. இது ஏனைய இனங்களின் இருப்பு சார்ந்து அச்சுறுத்தலாக அமைந்தது. பெரும்பாலான சிறுபான்மை இனங்கள் பெரும்பான்மை மைய நீரோட்ட அரசியலில் இணைந்து தம் கலாசார அடையாளங்களை மறைந்து வாழ்கின்றனர். ஆனால் இரண்டாவது மூன்றாவது பெரும்பான்மை இனங்கள் என்ற அடிப்படையில் தமிழ், முஸ்லிம் மக்களது அரசியல் போக்கு என்பது பெரும்பான்மை அரசியல் செயற்பாடுகளுக்கு மத்தியில் தம் மரபு, கலாசார மற்றும் அடையாளங்களின் தனித்துவங்களை பேணிக் கொள்வதில் அதிக கவனம் செலுத்துகின்றது. இது சிங்கள மற்றும் தமிழ் மக்கள் இடையிலான இனத்துவ அடிப்படையிலான தேசிய இனப்பிரச்சினையாக முகிழ்ந்து கொண்டது. சிங்கள தேசியவாதத்திற்கு எதிர் பிரதிபலிப்பு தேசியவாதமாக தோற்றம் பெற்ற தமிழ் தேசியவாதம் தனக்குள் காணப்படும் உள்ளக மற்றும் வெளியக ரீதியான அடக்குமுறைகளை மறைமுகமாக ஆதரித்தது. தமிழ் தேசியவாதத்தினுள் பெண்கள், பிள்ளைகள், மாற்று வலுவுடையோர், பால் பல்வகைமையினர், தலித்துக்கள் போன்றோர் யாழ் சைவ வேளாள ஆணாதிக்க தமிழ் தேசியத்தால் அடக்குமுறைக்கு உட்பட்டனர். அத்துடன் மத ரீதியாக முஸ்லிம் மக்களும் பிரதேச ரீதியாக இந்திய வம்சாவளி தமிழர்களும் தமிழ் தேசியவாதத்திலிருந்து அரசியல் நீக்கம் செய்யப்பட்டனர். பிரதேச ரீதியாக யாழ்ப்பாணம் மட்டுமே தமிழ் தேசியவாதத்திற்கான மையமாக கருதப்பட்டதோடு ஏனைய பகுதிகளில் சிதறி வாழ்ந்த தமிழ் மக்களது உரிமைகள் மற்றும் தேவைகள் கவனத்தில் கொள்ளப்படவில்லை. அத்துடன் தமிழ் இனம் அல்லாத ஏனைய சிறுபான்மை குழுக்கள் அடக்குமுறைக்கு உட்பட்டன. குறிப்பாக சிலோன் ஆப்பிரிக்கர்கள், வேடுவர்கள், ஏனைய பழங்குடி மக்கள் போன்ற இனக்குழுமங்கள் தமிழ் தேசிய ஆயுத போராட்ட காலத்தில் தமிழ் தேசியத்தால் நேரடியான அடக்குமுறைகளை எதிர்கொண்டனர்.
உள்ளக ரீதியான அடக்குமுறைகளை பேணிய தமிழ்த் தேசியவாதத்தினால் அதன் நிலைத்த தன்மையினை பேணிக் கொள்ள முடியவில்லை. சூழலுக்கேற்ப அது கட்சிகளாலும் ஆயுத குழுக்களாலும் வழிநடத்தப்பட்டது. திரு செல்வநாயகத்தினால் கட்சி ரீதியாக ஆரம்பத்தில் வழிநடத்தப்பட்டு வந்தது. கட்சி பெரும்பான்மை ஆசனங்களை பெற்று எதிர்க்கட்சியாக அமைந்தாலும் சிங்கள பெரும்பான்மையின் நோக்கில் தமிழர்களது உதவி இல்லாமலே சட்ட மாற்றங்களை மேற்கொள்ள முடிந்தது. காலனித்துவ ஆட்சிக்கு பிற்பட்ட காலத்தில் இலங்கையில் கொண்டுவரப்பட்ட அதிகளவான சட்டங்கள் சிறுபான்மையினரது இருப்பிற்கு ஆபத்தானதாக அமைந்தது. குறிப்பாக 1948 பிரஜா உரிமை சட்டம், 1956 தனிச்சிங்கள சட்டம், 1974 பல்கலைக்கழக மாவட்ட கோட்டா முறை போன்றன குறிப்பிடத்தக்கன. இதுபோன்ற சட்ட உருவாக்கம் மற்றும் அமுல்படுத்தல்களால் தமிழ் மக்கள் மத்தியில் அதிகளவான போராட்ட எண்ணங்கள் மற்றும் எதிர்ப்பு இயக்கங்கள் தோற்றம் பெற்றன. 1950களுக்கு முன்னர் இனப்போராட்டமாக அமைந்த விடயம் 1970களில் தேசிய இன விடுதலை போராட்டமாக மாறியது. பெருமளவான ஆயுத குழுக்கள் தோற்றம் பெற்று இலங்கை அரசிற்கு எதிராக செயற்பட்டன. 1970கள் தொடக்கம் 2009 இறுதிக்கட்ட யுத்தம் முடியும் வரை தமிழ் மக்களை பொறுத்தவரை ஈழத் தேசியவாதம் என்பதன் அடியாக சுயநிர்ணய உரிமையொரு பிரதான அடைவாக எதிர்பார்க்கப்பட்டது. பெரும்பான்மையான இலங்கை தமிழர் மற்றும் உலகளாவிய தமிழர்களின் பார்வையில் தமிழ் தேசியவாதம் என்பதே இலங்கை தமிழர்களுக்கான சிறந்த முடிவாக எதிர்பார்க்கப்பட்டது. 1980களில் ஆயுத குழுக்கள் தோற்றம் பெற்றன. இவற்றினால் ஆயுத முனையில் தனித்தமிழ் நாட்டினை முன்வைத்து இலங்கை தமிழ் தேசியமும் முன்னெடுத்துச் செல்லப்பட்டது. அரச தரப்பு மற்றும் தமிழ் விடுதலை இயக்கங்களிடையிலான ஆயுதக்குழு மோதல் தமிழ் தேசிய சிந்தனைகளை வன்முறை கலாச்சாரத்தினுள் இட்டுச் சென்றது. இது இனங்களிடையிலான அதிகரித்த பகைமையுணர்வு தோன்ற காரணமாக அமைந்தது. சர்வதேச ரீதியில் ஒரு அரசாக அங்கீகாரம் பெற்ற நாடான இலங்கை சிறுபான்மை உரிமைக்காக போரிட்ட போராட்டக் குழுக்களை தீவிரவாத அமைப்பாக அடையாளப்படுத்தியது. இதன் காரணமாக தமிழாயுத குழுவின் நடவடிக்கைகள் சிங்கள பேரினவாத இராணுவத்தால் தோற்கடிக்கப்பட்டன. தமிழ் தேசியம் எனும்போது தனித்து ஒரு குறிப்பிட்ட இனத்தை மட்டும் மையப்படுத்தி இது முன்வைக்கப்படுவதனால் ஏனைய அடக்குமுறைகள் தொடர்பில் இத்தேசியவாதம் கவனம் கொள்ளவில்லை. குறிப்பாக சாதிய அடக்குமுறை, பெண்களுக்கெதிரான அடக்குமுறை, மாற்று வலுவுடையோருக்கு எதிரான அடக்குமுறை, பால் பல்வகைமையினருக்கு எதிரான அடக்குமுறை, சமய ரீதியான அடக்குமுறை, முஸ்லிம் மக்கள், கிறிஸ்தவ மக்கள் மற்றும் பிரதேச ரீதியான அடக்குமுறைகள், பழங்குடியின மக்கள் கவனத்தில் கொள்ளப்படாமை மற்றும் ஏனைய சிதறி வாழும் சிறுபான்மை இனக்குழுக்களுக்கு எதிரான நடவடிக்கைகள் போன்றவற்றை குறிப்பிடலாம்.
குறித்த இனத்திற்குள் காணப்படும் இவ்வாறான உள்ளக அடக்குமுறைகளை கவனத்தில் கொள்ளாத ஒரு தேசியவாதம் அதிகாரத்துவ பிரிவினைவாதத்தின் ஆரம்பகட்ட முயற்சியாகவே அமையும். குறிப்பாக சாதிய ஒடுக்குமுறையுடனான ஒரு தமிழ்த் தேசியவாதத்தையே புலம்பெயர் நாட்டவர்களும் கொண்டிருந்தனர். ஆனாலும் போர்க்காலச் சூழலில் உணர்வு ரீதியான தமிழ் மக்கள் மத்தியில் தமிழ்நாடான ஈழம் ஒரு அடையாள தேவையாக புகுத்தப்பட்டிருந்தது. போர் முடிவடைந்த சூழலில் இலங்கையின் அடிமட்ட தமிழ் மக்களது வாழ்வாதாரம், உயிர் வாழ்வதற்கு போதுமான பாதுகாப்பு, அத்தியாவசிய தேவைகளினை நிறைவேற்ற வேண்டிய சூழல், போரினால் ஏற்பட்ட இழப்புக்கள் என்பன தமிழ் மக்களை நல்லிணக்கம் தொடர்பாக சிந்திக்க வைத்துள்ளது. அது மட்டுமில்லாது இன்று மக்கள் மத்தியில் தமிழ் தேசியவாதம் தொடர்பான கருத்தியலில் உள்ள நடைமுறைக்கு சாத்தியமாகாத விடயங்கள், உயர்குழாமினரின் தீர்மானம் எடுக்கும் சக்திகள், ஆதிக்க சக்திகளின் இரட்டைத்தன்மை, தேசியவாதத்தின் போலித்தன்மை மற்றும் அரசியல் இலாபம் தேடும் தலைமைகள் போன்ற விடயங்கள் விமர்சன பார்வையுடன் நோக்கப்படுகின்ற சூழல் அதிகரித்துள்ளது. ஆனால் இன்று வரையிலும் தேர்தல் காலங்களிலும் முக்கிய சமூக பிரச்சினைகள் எழுகின்ற போதும் தமிழ் தரப்பு அரசியல்வாதிகள் தமிழ் தேசியத்தை ஒரு தீர்வாக முன்வைக்கின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் இனங்களுக்கிடையிலான நல்லிணக்க பிளவுகள் உச்சம் பெற்ற ஆயுத போராட்ட தொடக்க காலமான 1980களில் அதிகளவான தமிழ் மக்கள் ஆயுத போராட்ட சூழலை விட்டு உள்நாட்டின் பல பகுதிகளுக்கும் வெளிநாட்டிற்கும் இடம்பெயர்ந்தனர். இவர்கள் இடப்பெயர்வின் தன்மைகளை பொறுத்து அடையாளப்படுத்தப்படுகின்றனர். இவ்வாய்வின் நோக்கத்திற்கு அமைய போர்ச்சூழலின் காரணமாக தூண்டப்பட்டு இடப்பெயர்வை மேற்கொண்ட புலம்பெயர் தமிழ் மக்கள் கவனத்தில் கொள்ளப்படுகின்றனர். 1980களின் பின்னர் ஐரோப்பிய நாடுகளில் சென்று பிரஜா உரிமை பெற்றவர்கள் புலம்பெயர் தமிழர்கள் என குறிப்பாக அடையாளப்படுத்தப்படுகின்றனர். இவர்கள் போர்க்காலச் சூழலில் தமிழ்த் தேசியவாத உருவாக்கம் தொடர்பான செயற்பாடுகளில் பங்களித்தவர்களாகவும் காணப்படுகின்றனர். போர் முடிந்த பின்னர் இன்றுவரை தமிழர்களுக்கான உரிமை மீறல்கள் தொடர்பாக சர்வதேச ரீதியில் அழுத்தம் கொடுத்தும் வருகின்றனர். ஈழத்தின் தேசிய தனியுரிமை தொடர்பாகவும் இவர்கள் பேசி வருகின்றனர். குறிப்பாக ஈழ விடுதலை, போர்க்குற்ற விசாரணை, காணாமலாக்கப்பட்டவர்கள், பாதிக்கப்பட்டோருக்கான நீதி, நல்லிணக்க பொறிமுறைகள், சாதகத்தன்மை போன்ற விடயங்கள் தொடர்பில் அதிக கவனம் செலுத்துவது, செயற்படுவது மட்டுமல்லாது சர்வதேச ரீதியில் உள்ள அமைப்புகளுக்கு நீதியான விசாரணையை மேற்கொள்ள கோரி தொடர்ந்து அழுத்தம் கொடுத்து வருகின்றனர்.
வன்முறையற்ற வழியில் தமிழ்த் தேசியம் ஒன்றை அடைந்து கொள்வதனை பிரதான இலக்காக கொண்டு இவர்கள் செயற்பட்டு வருகின்றனர். குறிப்பாக ஈழம் என்ற சொல்லினை பாவிப்பது, மீண்டும் மீண்டும் இலங்கையில் இடம்பெறும் அனைத்து அரசியல் விடயங்கள் தொடர்பாக கலந்துரையாடுவது, அது தொடர்பாக அறிக்கையிடுவது, போர்க்கால அனுபவங்களை எழுதுவதும் சர்வதேச அங்கீகாரம் பெறுவதும், முள்ளிவாய்க்கால் நினைவு தினம் உட்பட அனைத்து விடுதலைப் போரின் நினைவு தினங்களையும் நினைவு கூர்ந்து இலங்கையில் இடம்பெறும் போராட்டங்களை ஆதரித்து புலம்பெயர் தேசங்களிலும் போராட்டங்களை மேற்கொள்வது என இலங்கையின் தமிழ்த் தேசியவாதம் தொடர்பான அழுத்தங்களை உள்நாட்டிலும் சர்வதேச சமூகத்தின் மத்தியிலும் முன்னிலைப்படுத்தி வருகின்றனர். புலம்பெயர் தமிழர்கள் இலங்கை தமிழர்களுக்கு பொருளாதார ரீதியான பங்களிப்பினை வழங்குகின்றோம் என்ற நிலையில் இலங்கையின் இறைமை மற்றும் ஏனைய தமிழ் மக்களின் வாழ்வாதாரம், வடக்கு கிழக்கு தவிர்ந்த ஏனைய பிரதேசங்களில் வாழும் தமிழர்கள் போன்ற விடயங்களை கவனத்தில் கொள்ளாது ஒரு தேசியவாதத்தினை முன்வைக்கின்றனர். இலங்கை புலம்பெயர் ஈழத்து தமிழர்களின் அவர்களது தாய்நாடு தொடர்பான அரசியல் இன்றைய காலத்தில் விவாதத்திற்கு உரிய ஒன்றாக காணப்படுகின்றது. குறிப்பாக சமகாலத்தில் இலங்கையில் வாழும் தமிழ் மக்களின் எதிர்பார்ப்புகளுக்கு புலம்பெயர் ஈழத்து தமிழர்களின் செயற்பாடானது முரண்பாடான பார்வையில் நோக்கப்படுகின்றது. நீண்ட தூர தேசியவாதத்தின் அடிப்படையில் வேறு நாட்டில் வசிப்பவர்கள் அங்கிருந்தபடி தாய்நாட்டு மக்களின் பிரச்சினைகளை புரிந்து கொள்ளாது அவர்களை பிரதிநிதித்துவப்படுத்தாத அரசியல் மற்றும் அரசியல் விடயங்களில் தொடர்ந்தும் அழுத்தம் கொடுக்கின்றனர். புலம்பெயர் தமிழர்களின் வாழ்வில் பெருமளவான பொருளாதார தேவைகள் இலங்கை வாழ் தமிழர்களுடன் ஒப்பிடும்போது திருப்திகரமாக தீர்க்கப்பட்டவை. பெரும்பாலான புலம்பெயர் தமிழர்கள் இலங்கையின் பொருளாதார நிலைமைகளில் அதிகளவான பங்களிப்பும் செய்கின்றனர். அந்நிய செலாவணியை இலங்கையை அதிகளவில் பெற்றுக்கொள்வதில் பங்களிக்கின்றனர். அரசியல் விடயங்கள் எனும்போது இலங்கை வாழ் மக்களின் நல்லிணக்க செயற்பாடுகள் குறித்தும் பேசி வருகின்றனர். அவ்வாறு பேசிக்கொண்டிருக்கும் போது தமிழ் தேசிய ஈழ விடுதலையே தமிழர்களுக்கு ஒரு தீர்வாகும் என மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி வருகின்றனர். இலங்கை தமிழ் அரசியல்வாதிகளும் மக்களும் மாகாண சபையின் கீழ் ஒரு வலுவான அதிகாரம் கொண்ட ஆட்சி முறையினை கூறிக்கொண்டு நல்லிணக்க மற்றும் நீதி தொடர்பான விடயங்கள் தொடர்பில் அழுத்தம் கொடுக்கின்றனர். ஆனாலும் புலம்பெயர் நாட்டவர்களினால் முன்வைக்கப்படும் தமிழ் தேசியவாதம் என்பது வடக்கு கிழக்கு மக்களின் பிரச்சினைகளையே அடிப்படையாக கொண்டது. இலங்கையின் ஏனைய பகுதிகளில் வாழும் தமிழ் மக்களது வாழ்வியல் சார்ந்த பிரச்சினைகளை இவர்கள் கருத்தில் கொண்டார்கள் இல்லை. குறிப்பாக முஸ்லிம் சமூகம், மலையகத் தமிழர்கள், ஏனைய பகுதிகளில் சிதறி வாழும் தமிழர்கள் இத்தேசியவாதத்தில் கவனத்தில் கொள்ளப்படவில்லை.
புலம்பெயர்வாழ் மக்களின் தமிழ்த் தேசியவாதம் இலங்கையில் தற்கால அரசியல் செயற்பாடுகளில் எந்தவிதமான மாற்றங்களையும் ஏற்படுத்தவில்லை. யுத்தம் முடிந்து 15 வருடங்கள் கடந்த நிலையிலும் நீதியான சர்வதேச விசாரணைகளுக்கு இலங்கையினை அது இட்டுச் செல்லவில்லை. மாறாக அவர்களால் முன்வைக்கப்படும் அறிக்கைகளும் செயற்பாடுகளும் இலங்கையில் உள்ள தமிழர்களின் இயல்பு வாழ்க்கைக்கு அச்சுறுத்தலாகவே அமைகின்றது. அதேவேளை ஒரு நீதியான விசாரணை மற்றும் பாதிக்கப்பட்டோர் தொடர்பான நீதி என்பன அவசியமான போதும் புலம்பெயர் தமிழர்களினால் முன்வைக்கப்படும் கருத்துக்கள் போர்க்குற்ற விசாரணைகளில் பெருமளவு இலங்கையில் எந்த தாக்கத்தினையும் ஏற்படுத்தவில்லை. ஆனாலும் அதன் பக்க விளைவுகள் அதிகளவாக காணப்படுகின்றன. இலங்கையில் தமிழ்த் தேசியவாதம் தொடர்பான கருத்தியலில் நடைமுறைக்குச் சாத்தியமாகாத விடயங்கள், போலித்தன்மைகள், அரசியல் இலாபம் தேடும் விடயங்கள் போன்றவை இனங்காணப்பட்டுள்ளன. ஆனாலும் இன்றுவரை தேர்தல் காலங்களிலும் முக்கிய பிரச்சினைகள் எழுகின்ற போதும் தமிழ் தரப்பு அரசியல்வாதிகள் மற்றும் இலங்கை அரசியல் ஆய்வாளர்களில் பலர் இன்று வரை தமிழ்த் தேசியத்தை ஒரு பிரதான தீர்வாக மேடைகளில் முன்வைக்கின்றனர். இலங்கையில் களத்தில் உள்ள அடிமட்ட பிரச்சினைகளை கவனத்தில் கொள்ளாது ஒரு தேசியவாதத்தினை வலியுறுத்தி வரும் புலம்பெயர் தமிழர்களது தமிழ்த் தேசிய கருத்தியலானது இலங்கையில் வாழும் மக்கள் மீதும் அரசியல் அறிஞர்கள் மற்றும் கொள்கை வகுப்பில் பிரதான இடம் வகிக்கும் சிவில் சமூகம் மீதும் நேர்மறையான தாக்கத்தினை செலுத்துகின்றது. போர் முடிவடைந்த காலப்பகுதியில் இலங்கை தமிழ் மக்களது தமிழ் தேசியவாத கருத்துக்களுக்கான செயற்பாட்டு தளங்கள் குறைக்கப்பட்டன. தமிழ் தேசியவாதம் ஒரு மௌனிக்கப்பட்ட தேசியவாதமாக காணப்படுகின்றது. ஆனாலும் இலங்கை அரசின் அதிகார அடக்குமுறைகள், உரிமை மீறல்களுக்கு எதிராக தமிழ் மக்கள் மனங்களில் மீள ஓர் எதிர்பிரதிபலிப்பு தேசியவாதம் தோற்றம் பெறுகின்ற சூழலை அண்மைய காலங்களில் இனம் காண முடிந்தது. ஆனாலும் தேர்தல் அதற்கெல்லாம் எதிரான ஒரு சாட்சியாக அமைந்தது. மக்கள் மாற்றத்திற்கான வழியினை தேடத் தொடங்கியுள்ளனர். தமிழ் அரசியல் கட்சிகளில் மக்களது நம்பிக்கை நிலை குறைவடைந்துள்ளது. எதிர்கால அரசியல் நகர்வுகளில் தமிழ் மக்களது உரிமை நிலை தொடர்பாக சிந்திக்க வேண்டிய தேவையுள்ளது. போரின் முடிவுகளும் இழப்புகளும் தமிழ் மக்கள் மத்தியில் ஒரு சோர்வினை ஏற்படுத்தியுள்ளது. அத்துடன் தமிழ் தேசிய கருத்தியலின் அடிப்படையில் மக்களை வழிப்படுத்த ஓர் உறுதியான அமைப்போ கட்சியோ உள்நாட்டில் இன்று வரை தோற்றம் பெறவில்லை. போரின் பின்னரும் தமிழ் மக்கள் இனரீதியான அடக்குமுறையினை எதிர்கொண்ட போதும் தமது எதிர்ப்பு அரசியலை முன்னெடுத்துச் செல்ல முடியாதவர்களாகவே உள்ளனர். இன்றைய சூழலில் புலம்பெயர் தமிழர்களின் தாயகம் தொடர்பான செயற்பாடுகள் முக்கியமானவையாக அடையாளப்படுத்தப்படுகின்றன. இவர்கள் சர்வதேச சமூகத்தில் இலங்கைக்கு எதிரான விசாரணைகளை மேற்கொள்ள கூறி செயற்படும் பிரதான அழுத்த குழுக்களாக செயற்படுகின்றனர். இதன் அடிப்படையில் புலம்பெயர் தமிழர்கள் இலங்கையின் இனப்பிரச்சினைக்கான தீர்வுகளை தமிழ் தேசியவாத கருத்துக்கள் ஊடாக அடைவதில் உறுதியாக உள்ளனர்.
மேலும் சிங்கள பௌத்த பேரினவாத தேசியவாதம் இலங்கையில் சிறுபான்மை இனக்குழுக்களினை தொடர்ச்சியாக அடக்குமுறைக்கு உள்ளாக்கி வருகின்றது. போர் முடிவடைந்த நல்லாட்சி அரசாங்கத்தில் அதன் தன்மைகள் வெளிப்படையாக குறைந்திருந்தாலும் 2020 ஆட்சி மாற்றத்தின் பின்னர் அரசின் அடக்குமுறை கருவிகள் வெவ்வேறுபட்ட தளங்களில் வெளிப்படையாகவே செயற்படத் தொடங்கியுள்ளது. குறிப்பாக 2015 2019 வரையான நல்லாட்சி அரசாங்கத்தில் மக்களிடையிலான நல்லிணக்கத்தை ஏற்படுத்தும் முயற்சி மேற்கொள்ளப்பட்ட போதும் அதன் வினைத்திறன் மிக குறைந்தளவாகவே காணப்பட்டன. ஆனாலும் நல்லாட்சி காலத்தில் தமிழ் தேசியவாதம் மறைந்து போகும் ஒரு சூழல் காணப்பட்டது. 2020ஆம் ஆண்டு ஆட்சி மாற்றத்தின் பின்னர் தமிழர்களின் நினைவு சின்னங்கள் அழிப்பு, தமிழ் மக்களின் பிரதான நினைவு தினங்களை நினைவு கூர அனுமதியின்மை, அரசாங்க சேவையில் இணைவதில் மாணவர்களுக்கான பாரபட்சம், முன்னறிவித்தலின்றி கைது செய்யப்படுவது, நில ஆக்கிரமிப்பு, இராணுவமயமாதல், பௌத்தமயமாதல், 13ஆம் சீர்திருத்தம் அகற்றுதல் தொடர்பான உரையாடல்கள், சுயாதீன ஆணைக்குழுக்கள் நீக்கப்பட்டமை, ஜனாதிபதியின் அதிகாரங்கள் அதிகரிக்கப்பட்டமை, தேர்தல் வெற்றியீட்டிய சிறுபான்மை இனங்களுக்கு எதிரான விரோத உணர்வினை வெளிப்படுத்திய ஜனாதிபதியின் கன்னியுரை முதலானவை இதனை நன்கு தெளிவுபடுத்தின. அத்துடன் அரசின் அடக்குமுறை பொறிமுறைகள் அதிகரித்து வரும் சூழலில் மீண்டும் இலங்கை தமிழ் மக்களிடம் எதிர்பிரதிபலிப்பு தேசியவாதம், தமிழ் தேசியவாத கருத்துக்கள் மேலெழுகின்றன. ஆனாலும் மக்கள் இன்னுமொரு போரை சந்திப்பதில் விருப்பற்றுள்ளனர். மேலும் போரின் முடிவுகளும் இதற்கு முன்னர் இருந்து வந்த அரசாங்கத்தின் செயற்பாடுகளும் மக்களை அவர்களது உரிமைகள் தொடர்பாக கேள்வி எழுக்க முடியாத ஒரு சூழலை தோற்றுவித்திருந்தது. குறிப்பாக மக்கள் காணாமலாக்கப்பட்டவர்கள் தொடர்பான பொறுப்பு கூறலையோ அல்லது நீதி தொடர்பான போர்க்குற்ற விசாரணையோ முன்னெடுக்க வலியுறுத்தி அரசாங்கத்திற்கு அழுத்தம் கொடுக்கவோ பேரம் பேசவோ முடியாத சூழ்நிலையினை இலங்கை அரசாங்கம் தோற்றுவித்திருந்தது. இலங்கையில் 2024 தேர்தலின் பின்னர் அரசாங்க மாற்றம் மக்கள் மத்தியில் ஒரு நம்பிக்கையினை ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக வடக்கில் இருந்த இராணுவ மூலமான வீதித்தடைகளை அகற்றியமை, மாவீரர் தினத்தை கொண்டாடுவதற்கு எந்த தடையுமற்ற சூழலை உருவாக்கியுள்ளமை போன்றன மக்கள் மத்தியில் நல்லிணக்கத்திற்கான ஒரு பாதியை உருவாக்கியுள்ளது. ஆனாலும் மட்டக்களப்பு தேர்தல் முடிவுகள் தமிழ்த் தேசியவாதம் மீதான மக்களது உணர்வுபூர்வமான தேவையை வலியுறுத்துகின்றது. தமிழ்த் தேசியவாதத்தின் தோற்றமானது தமிழ் இனத்திற்கு எதிரான பெரும்பான்மையின சிங்கள அடக்குமுறையில் இருந்து தன் உரிமைகளை பாதுகாக்கவும் உறுதிப்படுத்தவுமே தோற்றம் பெற்றது. குறுந்தேசியவாதம் நடைமுறையில் தன்னுள் காணப்பட்ட ஏனைய சிறுபான்மை அடையாளங்களை அடக்குமுறைகளை கேள்வி கேட்க தவறியது. குறிப்பாக தமிழ்த் தேசியவாத கருத்துக்களை முன்னெடுத்துச் சென்ற ஆதிக்க குழுக்கள் காலாதிகாலமாக தமக்குள் இருந்த சாதிய அடக்குமுறைகள், பால்நிலை அடக்குமுறைகள், பிரதேச அடக்குமுறைகள், மத அடக்குமுறைகளை எதிர்க்கவில்லை.
மாறாக தமிழ் தேசியவாத கருத்தியலின் கீழ் இவ்வடையாளங்கள் ஒடுக்குமுறைக்கு உட்படுத்தப்பட்டன. இதன் அடிப்படையில் இலங்கை தமிழ் தேசியவாதம் ஒற்றை பரிமாணத்தினை வலியுறுத்தும் பிற்போக்கு குறுந்தேசியவாதமாகவே இன்று வரை செயற்பட்டு வருகின்றது. இலங்கை தமிழர்கள் மற்றும் புலம்பெயர் நாடுகளில் முன்னெடுக்கப்பட்ட தேசியவாதம் இலங்கை தேசியவாதத்தினை அடிப்படையாக கொண்டு காணப்பட்டாலும் இரண்டு கருத்தியலும் சமகால ஆய்வுகளில் வேறுபட்ட தன்மைகளை வெளிப்படுத்துகின்றன. அத்துடன் சமகாலத்தில் இலங்கை தமிழ் தேசியவாதம் மற்றும் புலம்பெயர் தேசியவாதம் ஆகிய இரண்டு கருத்தியலும் வேறு வேறையாக அடையாளப்படுத்தப்படுவதற்கான பிரதான காரணம் புவியியல் ரீதியாக இவைகள் வேறு வேறு செயற்பாட்டு தளங்களை கொண்டுள்ளமையாகும். இலங்கை தமிழ் தேசியவாதத்துடன் ஒப்பிடும்போது புலம்பெயர் தமிழ் தேசியவாதம் என்பது காலத்தால் பிந்தியது. ஆனாலும் 1980களில் இலங்கையில் நிலவிய தமிழ் தேசியவாதத்தினை அடிப்படையாக கொண்டே தோற்றம் பெற்றாலும் இன்று பல்வேறு வடிவங்களில் வெளிப்படுத்தப்படுகின்றது. அந்த வகையில் போர்க்காலச் சூழலின் பின்னர் இலங்கையின் தமிழ் தேசியவாதம் சுயாட்சி கோரிக்கையை வலியுறுத்துவதனை தவிர்த்துள்ளது. மாறாக இலங்கை அரசாங்கத்தினுள் ஒரு முறையான அதிகார பங்கீட்டினை கோருகின்றது. அதேவேளை புலம்பெயர் தமிழ் தேசியவாதம் இன்றும் தமிழர்களுக்கான தனிநாடு ஈழம் ஒன்றை அடைந்து கொள்வதே உயர்ந்தபட்ச இலக்காக தமிழ் தேசியவாதத்தினை அடையாளப்படுத்துகின்றனர். இதன் அடிப்படையில் போருக்கு பின்னரான சூழலில் இலங்கை தமிழ் தேசியவாதமும் புலம்பெயர் தமிழ் தேசியவாதமும் புவிசார், கருத்தியல்சார் மற்றும் காலம்சார் வரையறைகளால் வேறுபட்டவை. இலங்கை அரசின் அடக்குமுறைகள் அதிகரித்து வரும் சூழலில் தமிழ் மக்கள் தமிழ் தேசியவாதம் ஒன்றின் தேவையை உணர்கின்றனர். இந்நிலையில் தனக்கு எதிராக செயற்படும் இலங்கை அரசாங்கத்தின் இறைமையை கேள்வி கேட்கக்கூடிய நிலையில் உள்ள அமைப்புகளை மக்கள் பின்தொடர்கின்றனர். இந்த அடிப்படையில் புலம்பெயர் தமிழர்கள் இலங்கை அரசின் இறைமையை சர்வதேச சமூகத்தின் உதவியுடன் சவாலுக்கு உட்படுத்துகின்றனர். இந்நிலைமை தமிழ் மக்கள் புலம்பெயர் தமிழர்களது செயற்பாட்டினையும் கருத்தியலையும் நோக்கி நகரத் தூண்டியுள்ளது. அத்துடன் புலம்பெயர் தமிழர்களின் கருத்தியலில் உள்ள விடயங்களை புலம்பெயர் தமிழர்கள் இலங்கை தமிழர்களின் தமிழ் தேசியமாக ஏற்கின்ற தன்மை அதிகரித்து வருகின்றதுடன் புலம்பெயர் தமிழர்களின் பொருளாதார ரீதியான பங்களிப்பும் இலங்கையில் அதிகரித்து வருகின்றது. அரசியல் ரீதியாக இலங்கை அரசை சவாலுக்குள்ளாகும் நிலைப்பாடும் சர்வதேச சமூகத்தில் பெரும்பான்மை ஆதரவினை பெற்றுள்ளது. அத்துடன் போரின் பின்னரான சூழலில் இலங்கை தமிழ் தேசிய கருத்தியலில் புலம்பெயர் தமிழர்களின் கருத்தியல் நேர்மறையான தாக்கத்தினை செலுத்துகின்றது. அத்துடன் அண்மைய தேர்தல் முடிவுகள் இலங்கையில் மக்கள் மத்தியில் தமிழ் சுயாட்சிக்கான தேவை இல்லை என்பதை தெளிவுபடுத்தி காட்டியுள்ள போதிலும் அது மீண்டும் வடக்கை மையப்படுத்திய ஒரு முடிவாகவே பார்க்கப்படுகின்றது. தமிழர்கள் செறிந்து வாழும் மட்டக்களப்பு மாவட்டம் இன்னமும் சுயாட்சிக்கான கோரிக்கையில் இருந்து பின்வாங்கவில்லை என்பது தேர்தல் முடிவுகளை கொண்டு கணிப்பிட முடிகின்றது. ஆனாலும் இன்னமும் தமிழ் மக்கள் மத்தியில் புலம்பெயர் தமிழர்களின் செயற்பாடுகளில் நம்பிக்கை கொள்கின்ற நிலை அதிகமாகவே உள்ளது. பலர் இதனை தமது அரசியல் உரிமை போராட்டத்துடன் இணைத்து பார்க்கின்ற போதும் ஒரு பகுதி மக்கள் இலங்கையில் இருந்து புலம்பெயர்ந்து ஐரோப்பிய அமெரிக்க நாடுகளில் கிரீன் கார்டு பெறுவதற்கான ஒரு ஊடகமாக பாவிக்கின்ற போக்கும் அதிகரித்துள்ளது. இவ் இரண்டு சூழ்நிலையும் இலங்கை தமிழர்களின் தமிழ் தேசிய கருத்தியல்களில் புலம்பெயர் தமிழர்களின் சிந்தனா மற்றும் செயற்பாட்டு தாக்கம் அதிகரிப்பதோடு புலம்பெயர் தமிழர்களின் செயற்பாடுகளையும் கருத்தியலையும் தமிழ் மக்கள் தமக்கான கருத்தியலாக தெரிவுபடுத்திக் கொள்கின்ற நிலை உருவாகின்றது. புலம்பெயர் தமிழர்களின் முதலாம் தலைமுறையினர் உறுதியான தமிழ் தேசியவாத கருத்துக்களை பற்றி நிற்கின்ற போதும் புலம்பெயர் தமிழர்களின் இரண்டாம் தலைமுறையினர் தமிழ் தேசியவாதங்களை புரிந்து கொண்டுள்ள முறையும் அதனை முன்னெடுத்துச் செல்வதற்கான சாத்தியங்களும் திரிவடைந்துள்ளன. அவை உணர்ச்சிகரமாக கோஷமிடுகின்ற போதும் அதன் அரசியல் சித்தாந்தமும் நிலைத்த தன்மையும் கேள்விக்குரியதாக உள்ளது. எனவே புலம்பெயர் தேசத்தவர்களால் முன்னெடுக்கப்படும் தமிழ் தேசியவாதமும் மிக குறுகிய ஆயுட்காலத்தினையே கொண்டுள்ளது. அதேவேளை நடைமுறையில் பல்வேறு குறைபாடுகளை உடைய ஒரு தேசியவாதத்தினை மீள கட்டியெழுப்புவதும் அதனையே பற்றி கொள்வதும் தமிழ் பரப்பில் மட்டுமல்லாது இலங்கையின் சிறுபான்மை குழுக்களது இருப்பிற்கும் இலங்கையின் நல்லிணக்க செயற்பாடுகளிற்கும் அச்சுறுத்தலாக அமையும். எனவே இன முரண்பாட்டினை தீர்க்கக்கூடிய வகையில் உள்ள அடக்குமுறைகள் இல்லாத எதிர்பிரதிபலிப்பு தன்மையில் இருந்து விடுபட்ட ஒரு முற்போக்கு தமிழ் தேசியவாதம் இலங்கையில் தோன்ற வேண்டிய தேவையும் அது காலத்தின் தேவைக்கு அமைய முற்போக்கான சமகால அரசியல் சூழலுடன் இணைந்து பயணிக்க வேண்டிய தேவையும் உள்ளதனை யாரும் மறுக்க முடியாது. நன்றி.